ஹலோ ஹலோ, கேக்குதா?
யார்? ஹலோ ஹலோ,
பிரவீன் இருக்காங்களா? அ கேக்குதா? பிரவீன்
ஆ கேட்குது கேட்குது. நீங்கள் யார்?
பிரவீன் இருக்காங்களா?
பிரவீன் வே வெளியில் தான் இப்போ போனான். ஏம்மா?
வெளியில போயிருக்காங்களா?
ஏன் ஏன் அவங்கள உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்ல, அவங்க வரலையா? ஃபோன் எடுக்கவே மாட்றாங்க.
ஃபோன் இங்கே தான் இருக்குது. அவர் வெளியில் கொஞ்சம் தூரம் போய் வெளியில் போயிருக்காங்க. ஏன் வெளியில் கொஞ்சம் போயிருக்காங்கப்பா.
எங்க போயிருக்காங்க வெளியில?
ஏன்ப்பா அதெல்லாம் உன்கிட்ட சொல்லணுமா?
ஆமா.
ஏன் இப்படி பேசுகிறீங்க? நீங்கள் யார்? என்ன உங்கள் பேர் என்ன?
என் பேர் ஜாஸ்மின் சொல்லியிருக்காங்களா?
ஜாஸ்மின் சொல்லலையே. நீங்கள் புதுசாக வந்து இப்போ வந்து ஜாஸ்மின்ங்கிறீங்க. நீங்கள் யார்? உங்களை பற்றி யாரும் எதுவுமே சொல்லலையே. எங்கள் பையன் எதுவும் சொல்லலையே. யார் நீ?
என்ன எதுக்கு இவ்வளோ இதா கோவப்படுறீங்க?
என்ன வந்து நீ இந்த கேள்வியெல்லாம் கேட்குற? எங்கே இருக்குது செல்லு, ஏது, எங்கே போயிருக்காங்கன்னு கேட்குற? நீ யார்?
ஆமாங்க, தெரிஞ்சவங்கன்னா இப்ப கேட்க தானே செய்வாங்க.
தெரிஞ்சவங்கன்னா நீ தெரு
எனக்கும் இருங்க, எனக்கும் என்னை வந்து பிரவீனுக்கு வந்து எத்தனை வருஷமா தெரியும்னு கேளுங்க. அஞ்சு வருஷமா தெரியும்.
அஞ்சு வருஷமாக தெரியுங்கிறீங்க, ஒரு தடவை கூட என்கிட்ட சொன்னது இல்லையே. அது நீங்கள் என்ன
சொல்லாதது உங்க பையன் மேல தப்பு.
பையன் மேலே தப்புன்னு சொல்லாத. நீ யார் ஃபஸ்ட்டு? நீ என்ன எங்கள் பையனோட உரிமை கொண்டாடுறதுக்கு நீ யார்? நீ என்ன அஞ்சு வருஷங்கிற பத்து வருஷங்கிற?
நாங்க லவ் பண்றோம், அது உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களா இல்லையா?
அதெல்லாம் எங்கள்கிட்டலாம் சொல்ல. நாங்கள் அவனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் உங்கள் வே உன் வேலை என்னவோ அதை போய் பாரு. என் பொய்யனை பையனை வந்து நீ இந்த வந்து மிரட்டாத.
லவ் ப லவ் பண்றோம், அது உங்க பையன் சொன்னாங்களா இல்லையா?
என் பையன்லாம் சொல்லலை.
நீங்க பொண்ணு பாருங்க பார்க்காம போங்க.
இந்த என் பையன்லாம் சொல்லலை. நீ வந்து இங்கே மிரட்டாத, என்ன ஓவராக பண்ணாத.
இல்லைங்க, உங்க பையன் சொல்லவே இல்லையா? என்னை பத்தி எதுவுமே சொன்னது இல்லையா?
எதுவுமே சொல்லலை உன்னை பற்றி. நாங்கள் பொண்ணு பார்க்குறோன்னு சொன்னால் கூட ஓகேன்னு தான் சொன்னாங்க.
நாங்க அஞ்சு வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் ஒன்றுமே சொல்லலப்பா உன்னை பற்றி.
இப்போ அவங்க எங்க போயிருக்காங்க?
அவங்க கொஞ்சம் வேலையாக போயிருக்காங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது. அது முக்கியமான பர்சனல் வேலையாக இருக்கும். அதெல்லாமா உன்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியும்?
நீங்க இப்ப யாரு பேசிட்டு இருக்கிறது?
நான் பையனோட அம்மா. நீ நீ
ஆ, அம்மாங்கிறீங்க, என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
அப்புறம் எப்படி பேசணும் கேட்குறேன். அப்புறம் எப்படி உன்கிட்ட பேசணும் சொல்லு.
என்னன்னு இப்போ என்னன்னா, நீங்க எதுக்கு சம்மந்தம் இல்லாம வந்து இவ்வளோ இதா பேசிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியல.
நீ தாப்பா சம்மந்தம் இல்லாமல் பிரவீனை வந்து இழுக்கிற. பிரவீன் வந்து அவனை விடு. நீ யார் சம்மந்தம் இல்லாமல் நான் லவ்வரு அஞ்சு வருஷம் பண்ணுறேன் பத்து வருஷம் பண்ணுறேங்கிற?
ஆமா, அதான் உண்மையை தான் சொல்ல முடியும். ஒண்ணு அவன் சொல்லலைன்னா இல்ல நான் தானே சொல்லி ஆகணும் உங்ககிட்ட.
அப்படி உண்மையாக இருந்தால் அவன் வந்து சொல்லியிருப்பானே, சொல்லலையே. அவன் நல்ல பையன். நீ போய் நல்ல பையனை போய் பழி போடுறியா அவன் மேலே?
ஏங்க, நல்ல பையன்லாம் தேவையில்லாம பேசாதீங்க. ஃபைவ் இயர்ஸா நாங்க லவ் பண்றோம். நான் இப்ப நேரா வீட்டுக்கு வரேன், வீட்டில் வச்சு பேசிக்கலாம்.
எங்கள் வீட்டுக்கெல்லாம் நீ வராத. நீ யார் என் வீட்டுக்கு வர்றதுக்கு? இந்த ஓவர் வேலையெல்லாம் பண்ணாத.
இல்லை, நம்ம நேராக பேசிக்கலாம் வாங்க. அப்போ என்னமோ நான் ஏதோ பொய் சொல்றது மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க.
அவன் என் பையன் இங்கே இல்லை, அவன் வெளியூர் போயிருக்கிறான். நீ ஓவராக பண்ணாத. நீ ஃபோனை வை, வைக்கிறியா?
ஃபோன்லாம் வைக்க முடியாது. அவன் எங்கே போயிருக்கான்னு சொல்லுங்கள்.
அவன்
ரெண்டு நாளாகுது ஃபோன் பேசி.
ஹலோ, அவங்க போகிற இடத்துல நான் சொல்லணும் உனக்கு அவசியம் கிடையாது. நீ யார் ஃபஸ்ட்டு? நீ யார் என்னை வந்து மிரட்டுற?
நான் உங்களை மிரட்டலை, நான் உங்கள்கிட்ட கேள்வி தான் கேட்டுட்ருக்கேன்.
கேள்வி என்ன கேட்காத. நீ நீ யார்? எனக்கு சொந்தமா பந்தமா ஏதாச்சும் ஒரு இதா உன்னிட்ட நான் கொஸ்டின் சொல்லிட்டு உட்காந்துருக்கிறதுக்கு?
ஓ அப்படிங்களா? இப்போ சரி ஓகே, நான் நேரடியாகவே வரேன். எங்கள் வீட்டில் உள்ளவங்களையும் அழைச்சிட்டு வரேன். என்னன்னு நம்ம நேரடியாக பேசிக்கலாம். நான் சொல்கிறேன், அஞ்சு வருஷமாக லவ் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். அப்படி நாங்கள் நான் என்ன பைத்தியமாக வேஸ்ட்டாக இங்கே வந்து உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கு? நாம் நேரடியாக பேசிக்கலாம், அவ்வளோதான்.
நேரடியாக பேசணுன்னா எங்கள் பையன் வரட்டும். எங்கள் பையன் வந்தோடனே பேசிக்கலாம். அவன் வர ரெண்டு நாளாக ஆகும். இப்போதைக்கு இங்கே வராதிங்க.
நான் வருவோம், நாங்கள் இப்போ வருவோம்.
நீ வந்து என்ன கணக்க போகுது? நீ வராத.
எப்போ உங்கள் பையன் எங்கே போயிருக்காங்க சொல்லுங்கள்.
அவன் வெளியூர் போயிருக்கான், வர ரெண்டு நாள் ஆகும்.
டூ டேஸ் ஆகுமா?
ஆமாம்,
எந்த வெளியூர்? ஃபோன் அப்புறம் எப்படி உங்கள்கிட்ட இருக்குது? அவனோட ஃபோனு உங்கள்கிட்ட எப்படி இருக்குது?
அவன் ஃபோனை அவன் மறந்து வச்சுட்டு போயிட்டான்.
அப்போ அவன்கிட்ட எப்படி நீங்கள் காண்டாக்ட் பண்ணுவீங்க?
அவன் பர்சனல் நம்பர் ஏதாச்சும் வச்சுருப்பான், இல்லை எங்கள் சொந்தக்காரவங்க வீட்டிலேருந்து பேசுவான். இது என்ன அது இதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியுமா?
ஆமாம், சொல்லி தாங்க ஆகணும். அஞ்சு வருஷமாக லவ் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். கே நான் கேட்குறதுக்கு நீங்கள் சொல்லி தான் ஆகணும்.
நீ என்னக்கிட்ட சொல்லு. நீ என்னை வந்து மிரட்டாத. ஓவரா ஓவரா என்னட்ட பேசாத. என்ன நீ பேசுகிறவங்கள்ட்ட போய் பேசு, இங்கே என்னட்ட பேசாத. நீ
ஓ நான் நான் அதான் சொல்கிறேன், நான் எங்கே பேசணுமோ பேசிக்கிறேன். நான் நேரடியாக வர்றேங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்து நம்ம நேரடியாக பேசிக்கலாம், சரிங்களா?
பேசிக்கலாம் பேசிக்கலாம்
நீங்கள் ஃபோனுங்கிறதுனால ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க.
பேசிக்கலாம். இப்போக்கி வராத. எங்கள் பையன் ஊருக்கு போயிருக்கான், வந்தோடனே நே நேரடியாக ரெண்டு பேரையும் வச்சு கேட்கலாம்.
எப்போ ரெண்டு நாள் கழிச்சு வருவாங்களா?
ஆமாம், ரெண்டு நாள் கழித்து வாங்க.
சரி ஓகே.
என்னன்னு பையனை நேராக வச்சு கேட்போம். நீ அப்படியா இருந்தால் என் பையன் நல்ல பையன் இன்னாருக்கா சொல்லியிருப்பான். நீ ஆ.
சரிங்க, தேவையில்லாமல் பேசாதீங்க.